Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கேழ்வரகை வச்சு சத்தான recipe தான் பார்க்க போறோம். உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ஒல்லியாவே இருக்காங்களா, என்னதான் சாப்பிட்டாலுமே இப்படிதான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கேழ்வரகு வச்சு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு கடையில விற்கிற பவுடர்ல நிறைய நம்ம வந்து ஹெல்த் ட்ரிங்கா யூஸ் பண்ணி நம்ம பால்ல கலந்து கொடுப்போம். அதெல்லாம் கொடுக்காம இந்த மாதிரி வீட்லயே கேழ்வரகை முளைக்கட்டி காய வச்சு நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்த்து எப்படி செய்யணுன்றத அளவுகளோட செஞ்சு காட்ட போறேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரே மாவுல ரெண்டு விதமா செஞ்சு காமிக்க போறேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நீங்களும் உங்க வீட்டுல இதே மாதிரி செஞ்சு கொடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். அரை கிலோ அளவுக்கு கேழ்வரகு எடுத்திருக்கேன். கடையில கேழ்வரகு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு நிறைய பேர்கள் இருக்குது. கேழ்வரகு, கேப்பை, கெவிரு அப்படின்னு ஒரு சில ஊர்லயும் சொல்லுவாங்க. இதுக்கு பல பேர்கள் உண்டு. உங்க ஊர்ல இந்த கேழ்வரகு என்னெல்லாம் பேருக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கடையில வாங்கிட்டு வந்த கேழ்வரகு தான். ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்தி இதை ஊற வச்சு கழுவி எடுத்துக்கலாம். மேல வந்து டஸ்ட் தூசி எல்லாமே இருக்கும். அதனால அதிகமான தண்ணி இதை ஊத்தி நம்ம கழுவணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தடவையா தண்ணி ஊத்தி ஊத்தி கழுவணும். அப்பதான் நமக்கு அந்த அழுக்கு எல்லாம் கிளீனா வரும். கழுவி முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு கேழ்வரகுலாம் சுத்தமா இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்து ஒரு நாள் ஃபுல்லா தண்ணியில ஊற வைக்க போறோம். எதுக்காக ஊற வைக்கிறேன்னு நீங்க நினைக்கலாம். முளைக்கட்டி செய்யறதுனால ஒரு நாள் தண்ணியில ஊற வச்சீங்கன்னா தான் நமக்கு முளைக்கட்டி அந்த பருப்பு எல்லாமே முளைச்சு போய் வரும். தண்ணியில ஊற வச்சு ஒரு நாள் ஆகுது. தட்டை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நல்லா மேல நுரைச்சு போயிருக்கும். இப்படிதான் இருக்கும். இதை நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு நல்லா ஊறிடுச்சு. காலையில ஊற வச்சுன்னா நைட்டு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்க டைம் பார்த்து எடுத்து கூட செய்யலாம். கழுவி வச்சிருக்க கேழ்வரகு எல்லாத்தையும் ஒரு வெள்ளை துணியில சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளை துணி பார்த்தீங்கன்னா காட்டனா இருக்கணும். அப்பதான் முளை கட்டி நமக்கு அந்த வேரெல்லாம் வெளியில வரும். மறக்காம ஊற வைக்காம மட்டும் முளை கட்டிடாதீங்க. ஒரு நாள் ஊற வச்சுட்டு தான் முளை கட்டணும். அப்பதான் நமக்கு அந்த பருப்பு எல்லாம் சுத்தி நல்லா முளை கட்டி வரும். இல்லைன்னா அப்படியே நமக்கு போட்ட மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் துணியை ஃபுல்லா அழுத்தி நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. அந்த தண்ணி எக்ஸஸ் ஃபுல்லாத்தையும் வெளியில எடுத்துடணும். அப்படியே வச்சிடாதீங்க. ஏன்னா பருப்பு எல்லாமே நமக்கு அழுகி போகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணியை ஃபுல்லா ட்ரை பண்ணிட்டு இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துட்டு சூரிய வெளிச்சப்படாத ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா முளைக்கட்டி நமக்கு சூப்பராக ஃபுல்லாக ரெடியாகி வந்துடும். ஃபர்ஸ்ட் அந்த தண்ணியை ஃபுல்லாக ட்ரை பண்ணிடுங்க. ட்ரை பண்ணிட்டு அப்படியே ஒரு பிளேட்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் அப்படியே எடுத்து வச்சிருங்க. இதை நான் முளை கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு மூணு நாள் ஆயிடுச்சு இந்த முளை கட்டி வர்றதுக்கு. இந்த துணியில் ஹோல்ஸ் இருக்கு பாருங்க, அதுல இருந்து ஃபுல்லா முளை கட்டி வெளியில வரும். இப்படிதான் இருக்கும். sprouts ரெடி ஆயிடுச்சு. ஸ்பவுட்ஸ்னா ஒன்றும் இல்லைங்க, முளை கட்டி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க. இதுக்கு பேர் தான் sprouts சொல்லுவாங்க. ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. என்னதான் நீங்க கடையில ஹெல்த்தியா வாங்கி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி பருப்பெல்லாம் முளை கட்டி சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இதை நான் கேழ்வரகுல பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன பருப்பு தேவையோ அந்த பருப்புல கூட நீங்க செஞ்சுக்கலாம். அதிகமான சத்துக்கள் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல யாராவது ரொம்ப ஒல்லியா இருக்காங்க, வெயிட்டே போடலைன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி முளை கட்டி அவங்க ஹெல்த்தியா செஞ்சு கொடுங்க. முளைக்கட்டி எடுக்கும் போது அந்த பருப்பு எல்லாம் ட்ரையா இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாத்தையும் இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு வீட்லயோ இல்லை வெயில்லையோ ஒரு மூணு நாள் இதை நல்லா காய வைக்கணும். ஒன்னோட ஒன்று பிடிச்சிருக்கனால கெட்டியாக தான் இருக்கும். கையில ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. எல்லாமே ஒரு கட்டி இல்லாம ஃபுல்லா பிரிச்சு விடணும். அப்பதான் அதை நம்ம வெயில காய வச்சு எடுக்கும்போது கட்டி இல்லாம இருக்கும். சுத்தமா கட்டி இல்லாம எல்லா துண்டையும் ஃபுல்லா உடச்சி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வெயிலையோ இல்லை ரூம் டெம்பரேச்சர்ல எப்படி வேணாலும் காய வச்சுக்கோங்க. நான் வெயில தான் காய வச்சேன். மூணு நாள் கிட்ட ஆயிடுச்சு. இதை காய வச்சு எடுக்கும்போது காஞ்சதுக்கு அப்புறம் இது எப்படி இருக்கு காட்டுறேன் பாருங்க. காய வச்ச பிறகு இப்படிதான் இருக்கும். கையில எடுத்து பார்க்கும்போது நல்லா சலசலன்னு இருக்கும். ஃபுல்லா உதிரி உதிரியா இருக்கணும். இந்த மாதிரி உதிரி உதிரியா இருந்தாதான் மிக்சியில போட்டு அரைக்கும் போது ஃபைன் பவுடர் அரைச்சு எடுக்க முடியும். அதனால நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டா ஈரமா இருந்தா கூட மிக்சியில வந்து பவுடர் பண்ண முடியாது. மிக்சியில தான் அரைக்கணும் கிடையாது, நீங்க மிஷின்ல கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து இதை மிக்சி ஜார்ல தான் சேர்த்து அரைக்க போறேன். ஃபர்ஸ்ட் இதை லைட்டா மட்டும் வறுத்துக்கலாம். கொஞ்ச நாளே இதை யூஸ் பண்ண போறீங்கன்னா வறுக்க தேவையில்லை. ரொம்ப நாள் யூஸ் பண்ணி நீங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வறுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. கேழ்வரகு லைட்டா ஹீட் வர அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும் கிடையாது. ஆல்ரெடி இதை நம்ம காய வச்சு தான் வச்சிருக்கோம். நல்லா தான் நம்ம காய வச்சிருப்போம். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு ஒரு ஒரு பொருள் ஏதாவது ஒன்று காயாம இருக்கும். இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும் போது நமக்கு அந்த ப்ராடக்ட் வந்து எவ்வளவு நாள் வேணாலும் யூஸ் பண்ணலாம், ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். இந்த ப்ராடக்டை நிறைய பேர் என்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. நேர்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. எந்த ஒரு நாளும் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணித்தரோம். உங்களால் இந்த ப்ராடக்டை செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்த்து செஞ்சுக்கோங்க. செய்ய எனக்கு முடியல, கொஞ்சம் எனக்கு ஒர்க்காக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க நான் செய்கிற ப்ராடக்டை ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணி ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம். கேழ்வரகுல லைட்டாக கை வச்சு பாருங்க. சூடு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நட்ஸ் எல்லாம் வந்து பவுடர் பண்ணிக்க போகிறோம். அதனால ஒவ்வொரு பொருளாக சேர்த்து வறுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பிஸ்தா, அதே அளவுக்கு முந்திரி, பாதாம், மக்கானா ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபர்ஸ்ட் ட்ரை ரோஸ்டாக வறுக்க போகிறோம். ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்காக சுக்குவும் ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். இந்த பொருள் எல்லாமே வறுத்துட்டு தான் அரைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக மட்டும் வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் கலர் மாற வரைக்கும் வறுக்கணும் கிடையாது. நமக்கு அந்த நட்ஸோட டேஸ்ட் மாறிடும், கொஞ்சம் கசப்புத்தன்மையாயிடும். அதனால ரொம்ப நேரம் வறுக்காதீங்க. லைட்டாக கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஸ்லோலே வச்சு வருங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா பக்கம் வறுத்து வரும். இந்த நட்ஸுமே வறுத்துச்சுன்னா உங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னா லைட்டாக கை வச்சு பாருங்க. சூடு வந்ததுக்கப்புறம் இதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
எல்லாமே நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் ஃபைன் பவுடர் அரைக்க போகிறோம். வீட்லேயே நீங்கள் அரைக்கணும்னாலும் அரைக்கலாம், இல்லை மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரில் உங்களுக்கு எல்லாமே அரைச்சி ஜலிச்சு எல்லாமே டீட்டெயிலாக காட்ட போகிறேன். கேழ்வரகு ஃபுல்லாக மிக்சியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபைன் பவுடர் அரைச்சிக்கலாம். அந்த மாவை கையில் எடுக்கும் போது நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்ச கேழ்வரகு மாவை ஜலிச்சுக்கலாம். இதை நீங்கள் லட்டா பிடிக்கிற மாதிரி இருந்தால் கேழ்வரகு வந்து ஜலிக்க வேணாம், அப்படியே கூட நீங்கள் லட்டாவே பிடிச்சி சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து ஹெல்த் பவுடராகவும் யூஸ் பண்ண போகிறோம், லட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனால நான் மொத்தமாக ஜலிச்சே யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஃபில்டரை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். பவுட்ரு நல்லா நைஸாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நட்ஸை அரைச்சிக்கலாம். நட்ஸுமே சூடாக இருக்கும்போது அரைக்கக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் அரைக்கணும். நட்ஸு எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும். நட்ஸை வந்து என்னதான் மிக்சியில் அரைச்சாலுமே ஃபைன் பவுடர் அரைக்க முடியாது. கேழ்வரகு ஜலிச்சு வச்சுருக்கோம் பாருங்க, அதோடய சேர்த்து நட்ஸு பவுடரையும் ஆட் பண்ணிக்கலாம். கையால் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நட்ஸு, அந்த கேழ்வரகு மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். சாக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். சாக்கோ பவுடர் போடுறதுனால ஃப்ளேவராகவும் டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், அதனால் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், ஒன்றரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை தான் சேர்க்கணும் கிடையாது, ஸ்வீட் தன்மைக்காக பனக்கற்கண்டு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நட்ஸு, சாக்கோ பவுடர், அதே மாதிரி ஸ்வீட்காக நாட்டு சக்கரை எல்லாம் சேர்த்துருக்கோம். எல்லாமே தனித்தனியாக கட்டி கட்டி அங்கங்கே தெரிய ஆரம்பிக்கும். அதனால் கையை வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடையில் வந்து என்னென்னமோ பேக்கெட்லாம் விற்கிறாங்க, அதெல்லாம் வந்து நம்ம கண்ணு முன்னாடி செய்கிறாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. வீட்டில் முளை கட்டி பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஒல்லியாக இருக்கிறவங்க வெயிட் நல்லா கெயின் பண்ணுவாங்க. கொஞ்சமாக அந்த மாவை எடுத்து பசு நெய் காய்ச்சி மேலாப்பில் நான் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை உருண்டையாக laddu மாதிரி நான் பிடிக்க போகிறேன். டெய்லி வந்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி லட்டாக கொடுத்தீங்கன்னா போதும், ஸ்நாக்ஸ் மாதிரி. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்னென்னமோ எனர்ஜெட்டிக் என்னென்னமோ கொடுக்குறீங்க, அதை விட இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் கையால் உங்கள் பிள்ளைங்களை செஞ்சு கொடுங்க. அதிகமான எனர்ஜி இருக்குது, எனர்ஜெட்டிக்காகவும் இருப்பாங்க. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் கையில் நல்லா அழுத்தம் கொடுத்து உருண்டையாக நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா போதும், கிரிப்பாக நமக்கு அந்த உருண்டையெல்லாம் பிடிச்சி வந்துடும். இதில் போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸாக சேர்த்துருக்கோம். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். செய்யும் போது அதிகமான குவான்டிட்டியாக செஞ்சு வச்சுருங்க. காலி ஆயிடுச்சுன்னா திரும்பி திரும்பி வந்து செய்ய சொல்லுவாங்க, அப்புறம் உங்களுக்கு வேலை அதிகமாயிடும். ஒன்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதே மாதிரி செஞ்சு கொடுங்கம்மான்னு அடிக்கடி அனுத்துவாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது லைக் பண்ணி சாப்பிட்றாங்க, சூப்பராக இருக்குமான்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க கேட்கும் போதெல்லாம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், பவுடரை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி ஹெல்த்தி ட்ரிங்காகவும் கொடுக்கலாம்.
ரெண்டு விதமாகவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக செஞ்சு வச்சுட்டு எப்போ எப்போ தேவைப்படுதோ அப்பப்போ குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக லட்டாவும் பிடிச்சு கொடுக்கலாம், ஹெல்த்தி ட்ரிங்காகவும் கொடுக்கலாம். என்னென்னமோ கடையில் வாங்கிட்டு வந்து அந்த பாலில் கலந்து கொடுக்கறத விட இந்த மாதிரி வீட்டில் உங்கள் கைப்பட நீங்களே செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க, உடலும் வெயிட் போடும். செய்யணும்னு நினைக்கிறவங்க செஞ்சு பார்த்துக்கோங்க. செய்ய தெரியாதவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாய்.